சரவணன் நேற்று போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கம்மா. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவனை எம்பசியில் ஒப்படைச்சிட்டாங்க. அவங்க 3 பேரையும் சிவியராக வார்ன் பண்ணி உடனே திரும்ப கனடாக்கு அனுப்பிட்டாங்க. மறுபடியும் அவங்க 3 பேரும் இந்தியா வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். என்னாச்சு?
சந்திச்சுக்கிட்டாதான் ஒன்னா வாழணும்னு அர்த்தமா என்ன?
பைத்தியக்காரத்தனமா பேசாத. சுயநலவோட தான் பேசிட்டு இருக்கியா?
ஆமா, சரவணன் இங்க வர முடியாதுன்னா என்ன, நானே அங்க போறேன். சரவணன் ஏன் இன்னும் போன் ஆன் பண்ணாம இருக்கான்? மெயில் கூட டெலிவர் ஆகல. ஒருவேளை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறானா? என்ன நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பண்றான்? அவன் கூட பேச முடியலன்னா என்ன, அத்தை கூட பேச வேண்டியதுதான். அவன் ஏன் பேசாம இருக்கான், எதுக்கு இப்படி இருக்கான்னு அத்தை கிட்ட கேட்ட வேண்டியதுதான். மீனாட்சி, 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 மீனாட்சி. நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க, தெரியுமா? இல்ல எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டாங்களா? அத்தை, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உங்க தங்கச்சி பையன் வேட்டையனோட. உங்க மகனை நான் முழுசா நம்பி இருந்தேன். எப்படியும் கடைசி நேரத்துல வந்து தாலி கட்டிட வான்னு நான் மண்டபத்தை வாசல பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனா அவன் ஏமாத்திட்டான் அத்தை. என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டான் அத்தை. போலீஸ் அரெஸ்ட் பண்ணப்ப அவன் எழுதின லெட்டர்ல கூட நம்பிக்கையோட காத்துரு, நான் கண்டிப்பா வருவேன்னு எழுதியிருந்தான். அதுக்கு பதிலா என்னால வர முடியாது மீனாட்சி, நீயும் செத்துற நானும் செத்துறேன்னு எழுதியிருந்தா கூட நான் நிம்மதியா செத்து போயிருப்பேனே அத்தை. ஏன் என்ன நம்ப வச்சு ஏமாத்துனா? ஏன் பதில் சொல்லுங்க அத்தை. ஏமாத்திட்டு எங்கேயோ ஓடி போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். போன் ஆன் பண்ண மாட்டேங்கிறான். மெயில் அட்ரஸ் மாத்திட்டான். ஏன், எதனால இப்படி எல்லாம் பண்றான்? நான் செத்தனா இல்ல இருக்கேனான்னு கூட பார்க்காம அவன் ஏன் அத்தை இப்படி எல்லாம் இருக்கான்? தயவு செஞ்சு நீங்களாவது எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க அத்தை. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. நீங்களும் அழுது சமாளிக்காம எனக்கு தெளிவான ஒரு பதில சொல்லுங்க. மீனாட்சி, சத்தியமா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. உன்னோட நிலைமைய நினைச்சு நானும் இங்க அழுதுட்டு தான் இருக்கேன். ஆனா இனி அழுது கஷ்டப்பட்டு வருத்தப்படுறதுனால மட்டும் எதுவும் நடக்க போறதில்ல. வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ விஷயத்துக்கு ஆசைப்படுறோம், ஆனா அது எல்லாமே நமக்கு கிடைக்கிறது இல்லையே. நீ என் மருமகளா வருவேன்னு நானும் எவ்வளவோ கனவுகளோட இருந்தேன். ஆனா அந்த கனவுகள் எல்லாமே தகர்ந்து போகணும்னு நம்ம விதியில எழுதியிருக்கு. வேற என்ன செய்ய முடியும் மீனாட்சி? நீ உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சுக்க பாரு. உன்னோட சந்தோஷத்துக்காக நான் எப்பவும் பிரார்த்தனை பண்ணுவேன். நீ சரவணனை மறந்துட்டு வேட்டையும் கூட வாழ தொடங்கு மீனாட்சி. உன் வாழ்க்கை நல்லபடியா அமையும். அத்தை, உங்க கல்யாணமும் கடைசி நேரத்துல தானே நடந்துச்சு?
பதில் சொல்லுங்க அத்தை. கடைசி நேரத்துல நடந்த கல்யாணம் தானே? ம். ஒருவேளை நீங்க உங்க சரவணனை கல்யாணம் பண்ணாம அருணாச்சலங்கிறவரை கல்யாணம் பண்ணியிருந்தா இப்படிதான் ஒரு முடிவெடுத்திருப்பீங்களா அத்தை? சொல்லுங்க. அருணாச்சலம் மாமா கூட சந்தோஷமா வாழ தொடங்கியிருப்பீங்களா? இல்லல்ல. எப்பவும் இன்னொருத்தருக்கு அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸி அத்தை. இப்ப சொல்றேன், நீங்களும் கேட்டுக்கங்க, உங்க மகன் கிட்டயும் சொல்லிடுங்க. நான் சரவணனுக்காக எப்பவும் காத்திருப்பேன். என்னைக்கும் என் மனசுல அவனுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. அவனை மறந்துட்டு வேட்டையன் கூட நான் வாழத் தொடங்க மாட்டேன். இதான் என் காதல், இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் சபதம். இது சொல்றதுக்காக தான் நான் கால் பண்ணேன்.
மீனாட்சி, உங்க அத்தை எதுவுமே பேசலையா?
அழுதுகிட்டே இருந்தாங்க, எதுவுமே பேசல. என்னைக்கா இருந்தாலும் நான் சரவணனுக்காக காத்திருப்பேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டேன்.
சரவணனுக்கு ஃபோன் பண்ணி பாத்தியா?
இன்னும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது, மேலும் போகல.
ஒருவேளை சரவணா உன் கூட பேசக்கூடாதுன்னு இருப்பானோ?
ஏன் இப்படி இருப்பான்?
இல்ல மீனாட்சி, உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா உன்கிட்ட பேசுறது தப்புன்னு நினைக்கலாம்ல? உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கலாம்ல மீனாட்சி?
மைனா, எப்ப சரவணன் அவனோட காதலை என்கிட்ட சொல்லி பதிலுக்கு நான் என் காதலை அவன்கிட்ட சொன்னேனோ அந்த நிமிஷமே எனக்கும் சரவணனுக்கும் மனசளவுல கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இப்ப நடந்தது பாரு, அதுக்கு பேர் கல்யாணம் இல்ல மைனா, வெறும் ஏதோ மஞ்ச கயிற கட்டுற சடங்குதான், அவ்வளவுதான். நான் இதை கல்யாணமாவே நினைக்கலடி.
இங்க பாரு மீனாட்சி, நீ சொல்றதெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனா வாழ்க்கைக்கு ஒத்து வராதுப்ல. இங்க பாரு, உன் மேல இருக்கிற உண்மையான அக்கறையில தான் மீனாட்சி இதை நான் சொல்றேன். நீ சரவணனை மறக்க பாரு. சரவணன் ஒருத்தனை உன் வாழ்க்கையில நீ சந்திக்கவே இல்லை அப்படின்னு நீ நினைச்சுக்கோ.
ஏய், அது எப்படி மைனா முடியும்?
இங்க பாரு மீனாட்சி, உன்னை காதலிச்ச சரவணன் கனடா போயிட்டான். இனிமே அவன் நம்ம நாட்டுக்கு வரவே முடியாது. வாழ்க்கையில இனிமே சந்திக்கவே முடியாதுன்னு இருக்கிறப்போ நீ அவனை இவ்வளவு நேசிச்சு என்ன பிரயோஜனம்?
இனி சந்திக்கவே முடியாதுங்கிறதுனால நாங்க காதலிச்சது இல்லைன்னு ஆயிடுமா மைனா? காதலுக்கு சந்திப்புங்கிறது அவசியம் இல்லடி. கண்ணார பார்த்தாதான் காதல் நிலைச்சு நிக்குங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மனசார உணரணும், அதுதான் காதல். என் சரவணனை நான் இன்னும் மனசார உணர்ந்துட்டு தான் இருக்கேன். அவன் என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டதா நான் இன்னும் நினைக்கவே இல்லை மைனா. அவன் எனக்குள்ளதான் இருக்கான், என்னைக்கும் இருப்பான்.
மீனாட்சி, எனக்கு உன்னை நினைச்ச ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கு என்ன நினைச்சா வெறுப்பா இருக்கு மைனா. என் அம்மா அப்பத்தான் அண்ணன்னு ஏன் அடுத்தவங்கள கண்மூடித்தனமா நம்புனேன்னு வெறுப்பா இருக்கு. கடைசி நேரத்துல அவங்க யாரும் கல்யாணத்தை நிறுத்தாதப்போ தைரியமா நான் ஏன் அந்த கல்யாணத்தை நிறுத்தலன்னு வெறுப்பா இருக்குடி. தாலிய கட்டி விட்டெறிஞ்சிட்டு போகாம இந்த நொடி வரைக்கும் அந்த தாலிய கழுத்துல தொங்க விட்டுட்டு திரியறேன்னு வெறுப்பா இருக்கு.
எங்க அப்பாவோட பாசத்துக்கு அடிமையாகி ஒண்ணுமே பண்ண முடியாத இயலாமையில இருக்கேன்னு எனக்கு வெறுப்பா இருக்கு மைனா. ஆனா ஒண்ணு மைனா, என் சரவணன் என்னால மறக்க முடியாது. நான் மறக்கவும் மாட்டேன். அவனோட நினைவுகளை என் நெஞ்சில சுமந்துட்டு இருக்கிறது மட்டும்தான் என் வாழ்க்கையோட ஒரே அர்த்தம் மைனா. அவனுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியணும். அதை தெரிஞ்சுக்காம என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏண்டி, அவன் இங்க வர முடியலன்னா என்ன, நான் தேடி போறேன், கண்டிப்பா போவேன்.
டேய் வேலு,
அண்ணே சொல்லுங்கண்ணே.
ஆ ஆ இந்த ஒரு குவார்டர் வாங்கிட்டா போ.
அண்ணே அது இல்லைண்ணே,
ஏய் என்னடா?
ஏற்கனவே நீங்கள் அதிகமாக அடிச்சிருக்கீங்க, இன்னும் எதுக்குண்ணே?
ஏய் வாங்கிட்டு வானா, வாங்கிட்டு வா.
சரிங்கண்ணே.
அட்வைஸ்லாம் பண்ணாத.
அண்ணா, இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. நான் விரும்பின சரவணன் கூட இல்ல. என்ன கட்டாய கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா அந்த வேட்டையன் கூட. நீங்கெல்லாம் இருந்தும் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்ல. உங்க எல்லாரையும் நம்பின பாருங்க, அதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு.
வா வா வாயா, வந்து உட்காரியா. அட உட்காருன்றேன்.
ஏன்னா ஏற்கனவே நான் பல விஷயத்தில் குழம்பி போயிருக்கேன். இந்நேரத்தில் எதுக்குனே சரக்கு?
வேட்டையா, உலகத்திலேயே குழப்பத்தை தீர்க்கக்கூடிய ஒரே மருந்து என்னன்னு தெரியுமா?
என்ன
அட கோட்டை தான். ஒரு கோட்டரை மட்டும் உள்ள ஊத்தி விட்டு பாரு, மீனாட்சி கூட வாழணுமா வேண்டாமான்னு உன் மனசு தானா தெளிவா ஒரு முடிவு எடுக்குமியா. ஏய் என்னையா?
பிரச்சனை? அது மட்டும் இல்லைண்ணே, அன்னைக்கு சரக்கு அடிச்சிட்டு போனதுக்கு மாமா திட்டினாரு.
ஏ மருமகன் சரக்கு அடிச்சா மாமனார் திட்டாம பக்கத்துல உட்கார வச்சு ஊத்தியா கொடுப்பாரு. சரக்கு அடிச்சுட்டு அலம்புல கொடுத்தாதான் ஏன் டென்ஷன் ஆவாங்க. அதே சைலண்டா இருந்து பாரு, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. என்ன இம்புட்டி வச்சுக்கிட்டு இருக்க?
சரி போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
இது சூப்பர், இது தெளிவான முடிவு. இந்தா சரக்கு வாங்கிட்டாரேன்.
ம். ஐயோ, இவர் எங்க இங்கே வந்தாரு?
என் தங்கச்சி வாழ்க்கைய சீரழிச்ச நாயே, உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
மச்சான் நான் சொல்றது கொஞ்சம் மச்சான் மச்சான்
ஏய் என்னடா மச்சான்? யாரா உனக்கு மச்சான்? ஏய்
மச்சான் இங்கே வச்சு வேணாம் மச்சான், வீட்டில் போய் பேசிக்கலாம்.
என்னடா வீட்டுல போய் பேசுறது?
ஏன்பா யாருப்பா அவங்க பார்க்குள்ள வந்து சண்டை போட்டுருக்காங்க?
யாருன்னு தெரியலப்பா, வெளியூர்காரன்னு நினைக்கிறேன்.
ஐயோ நீங்கள் போதையில் இருக்கீங்க, பொறுமையாக பேசிக்கலாம்.
டேய், நான் நிதானமா இருந்தா கல்யாணத்தை நடத்த முடியாதுன்னு நீ தான் பிரியா கிட்ட மயக்க மருந்து கலந்த ஜூஸை கொடுத்து விட்ட. எனக்கு நல்லா தெரியும் நீதானு. என் தங்கச்சி வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா பாவி.
மச்சான் அப்படிலாம் எதுவும் இல்லை மச்சான், நான் சொல்றதை கேளுங்க மச்சான்.
என்னடா மச்சான்?
மச்சான்
கொல்ல போட மாட்டேன்டா.
மச்சான் நான் சொல்றது
விடுங்கடா.
அண்ணே அவர் என் மச்சான் தானே.
அண்ணா இங்க நிக்காதீங்கண்ணா, போங்கண்ணே.
டேய் டேய்
தம்பி, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, டேய் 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 மாப்பிள வைத்தி, என்னடா?
அண்ணே இல்லை, நாங்கள் பேசிக்கிறோம்
டேய் என்னடாங்கறல்ல,
ஏய், உன்னை கொன்னாது என் தங்கச்சிக்கு விடுதலை வாங்கி தருவேன்டா.
என்னடா நடக்குதுங்க?
ஏய், என்ன விடுங்கடா,
வாயா வாயான்னு சொல்றேன்ல.
அண்ணா. அவர் போதையில் என்னென்னவோ பேசிட்டு இருக்காருண்ணே.
டேய் சொல்றது கேளியா, அவன் தான் போதையில இருக்கான்ல, வா
சும்மா விட மாட்டேன்டா.
அண்ணே
வாயா.
ஏய்,
டேய் சொல்றது கேளு.
இல்லைண்ணே, நம்ம பேசி புரிய வச்சுக்கலாண்ணே.
என்னைக்கா இருந்தாலும் உன் சாவு என் கையால தான்டா.
பாஸ் பாஸ் பாஸ், கொஞ்சம் பொறுமையா இருக்கு பாஸ், கொஞ்சம் பொறுமையா இருக்கு, பொறுமையா இருக்கு.
ஏய், விடுங்கடா.
திங்கிட்ட தாட்டி ஜொன்னு திங்கிட்ட தாட்டி ஜொன்னு தங்கிட்ட தாட்டி ஜொன்னு தரிக்கிட்ட தாட்டி ஜொன்னு திம் த திங்கிட்ட த திங்கிட்ட திம் த தி.
இனியும் நீங்க சரவணனை நினைச்சு உங்க வாழ்க்கையை வீணடிக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. மீனாட்சி மனசை மாத்து வேட்டையா, அவன் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பி. நடக்கிற இந்த எல்லா பிரச்சனைக்கும் இதுதான் ஒரே தீர்வா இருக்க முடியும். இப்போ உங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் உன் கையில தான் இருக்கு வேட்டையா.
சரவணன் ஒருத்தன் இனிமேல் வரப்போறது கிடையாது. மீனாட்சி அவங்க கூட சேர போறதும் கிடையாது. விருப்பம் இருந்துச்சோ இல்லையோ, அந்த பிள்ளைக்கு நீ தாலியை கட்டிவிட்ட. இப்ப அந்த பிள்ளைக்கு புருஷன் நீ தான். வாழ்க்கையை ஆரம்பி அப்படித்தான் சொல்லுவேன்.
என் தங்கச்சி வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா பாவி.
மச்சான், ஒருத்தன் நடானா வாழுன்றான், இன்னொருத்தன் நடானா வாழ்ந்தா கொல்லுவேன்றான். நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, என்னை ஏன் இப்படி ஒரு நிலைமையில மாட்டி விட்ட? இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. சீட்டு போட்டப்ப வேற அப்படி வந்துச்சே. சரி, பிள்ளையார் மேலே பாரத்தை போட்டுட்டு ஆரம்பிக்க வேண்டியதான். பேசுவோமா வேண்டாமா? பேசுனா என்ன செய்வா? ஒருவேளை அடிச்சு கிடிச்சு விட்டானா? அடித்தா கூட பரவாயில்ல, கண்ட மணிக்கு திட்டுவாளே, அப்போ என்ன பண்ணுறது? சாதாரணமாக பேசினா தானே திட்டுவா. அதுவே பழைய வேட்டைய மாதிரி ஏதாவது பண்ணா அவளால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அப்போ அதான் சரி.